வணக்கம் நண்பர்களே, அன்று நம்ம சாய்பாபாவின் பகுதி 2 பார்த்தோம். இப்போது நம்ம 3 பார்க்க போகிறோம். வாங்கள் நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சாய்பாபா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே.
ராதா கிருஷ்ணமாயி என்னும் பெண்மணி பாபாவின் இருப்பிடத்தை கவனித்து கொண்டதோடு உணவையும் சமைத்து வந்தார். பாபாவை தேடி எத்தனை பக்தர்கள் வந்தாலும் அவர்கள் அனைவரும் வயிறார உண்ணும்படி அந்த உணவை பெருக செய்தார் பாபா. தெய்வீக மகிமை நிறைந்த பாபா குழந்தைகளிடம் குழந்தைகளாகவே நடந்து கொண்டார். சிரிக்க சிரிக்க பேசி குழந்தைகளை மகிழச் செய்தார். பாபா பஜனையையும் பாடல்களையும் விரும்பினார். பக்தர்களிடம் பஜனைகளையும் பாடல்களையும் பாடும்படி உற்சாகமூட்டினார். சில வேளைகளில் பாடல்களுக்கு பாபா நடனமாடினார். ஏழைகளின் துயரங்களைக் கண்டு மனம் பொறுக்காதவர் பாபா. ஒரு தாயைப் போல ஏழைகளிடம் நடந்து கொண்டார். தொழுநோயாளிகள் மீது அவர் மிகுந்த இரக்கம் கொண்டிருந்தார். அவர்களது உடலில் உள்ள புண்களை தன் கையாலே கழுவி அவர்களுக்கு மருத்துவம் செய்தார். பாபா சாஸ்திரங்களையும் ஜயமர கற்று உணர்ந்திருந்தார். பகவத்கீதை, குர்ஆன் போன்றவற்றின் ஸ்லோகங்களுக்கு மிக அற்புதமான விளக்கங்களை அளித்து பண்டிதர்களை கூட வியப்படைய செய்தார். பாபா மதங்களை கடந்து நின்றார். துவாரகைமாயி மசூதியில் பாபா வீற்றிருந்தார்.